இந்திரன் ஆசீர்வாதம், அர்ஜுனனின் தெய்வீக பிறப்பு. அரசர் பாண்டுவுக்கு மக்களை பெற முடியாத நிலை ஏற்பட்டது. ஏனெனில் அவர் ஒரு ரிஷியின் சாபத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதனால் அவர் தனது இரு அரசிகளான குந்தி மற்றும் மாதிரியுடன் தவவிரத வாழ்க்கை நடத்தினார். குந்தி தேவிக்கு முன்பு ஒரு வரம் கிடைத்தது. விஸ்வாமித்திரரிடம் அவர் ஒரு மந்திரத்தை பெற்றிருந்தார். அதனால் எந்த ஒரு தேவதையையும் அழைத்து குழந்தைகளை பெறலாம். ஒரு நாள் பாண்டுவின் வாரிசாக ஒரு மகனை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் குந்தி இந்திர தேவனை பிரார்த்தனை செய்தாள். அவருடைய தீவிர பக்தியை பார்த்த இந்திரன், உன்னுடைய மகன் மிகப்பெரிய வில்லாளியாக விளங்குவான் என்று ஆசீர்வதித்தார். குந்தி கர்ப்பம் எடுத்தாள். காலமான பிறகு ஒரு அழகிய குழந்தை பிறந்தது. அவன் பிறந்தவுடன் வானவர்களின் பேரொளி வீசியது. தேவதைகள் மாலை தூவினர், பண்டிதர்கள் மகிழ்ச்சியுடன் உளறினர். அந்த குழந்தை யாருமறியாத புதிய சக்தியுடன் பிறந்தான். அந்த குழந்தைக்கு அர்ஜுனன் என்று பெயர் சூட்டப்பட்டது. அவன் வானவர்களின் மைந்தனாகவும் தகுதிசாலியான வீரராகவும் வளர்ந்தான். அர்ஜுனனின் பிறப்பை அறிந்த இந்திரன், இந்த குழந்தை ஒரு நாள் உலகத்திலேயே சிறந்த வில்லாளியாக விளங்குவான். அவன் என் சக்தியை பெறுவான் என்று வாக்குறுதி அளித்தார். பாண்டுவும் குந்தியும் மகிழ்ச்சியுடன் தங்கள் மகனை பார்த்தனர். அந்த குழந்தை பிறந்தது முதல் அவன் கை விரல்களை வில்லின் வடிவத்தில் வளைத்தபடியே இருந்தான். இது அவன் எவ்வளவு திறமையான வீரன் ஆவான் என்பதற்கான அறிகுறியாக இருந்தது. அதே நேரத்தில் வேறு ஓர் அற்புத குழந்தை பிறந்தது, கர்ணன். அவன் பின்னாளில் அர்ஜுனனின் மிகப்பெரிய எதிரியாக மாறுவான் என்பதை யாரும் அறிந்திருக்கவில்லை. குழந்தை பருவத்திலேயே அர்ஜுனன் வில்லாற்றலில் ஆர்வம் காட்டினான். சிறுவனாக இருக்கும்போதே அவன் வில்லால் சிறிய குறிகளைக் கூட துல்லியமாக எய்துவான். அவன் வளர்ந்து கிருஷ்ணனின் நெருங்கிய தோழனாகவும் மாபெரும் யோவாகவும் மாறினான். இவ்வாறு இந்திரனின் ஆசீர்வாதத்தால் அர்ஜுனன் அற்புதமான வீரராக உருவெடுத்தான்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.